நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். பாரதி வந்து ஆதியை வந்து காப்பாற்றி கூட்டு வந்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா அந்த கோயிலில் உள்ள சாமியார் வந்து உண்மையை சொல்லிட்டாரு, வாசுவோட இதயத்தை பற்றி உண்மையை சொல்கிறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பாரதிக்கு வந்து அவங்க மனசுக்குள்ளே தெரியுது ஆதி வந்து உயிரோடு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட இதய துடிப்பு வந்து கேட்குற மாதிரி காட்டுறாங்க. டக்குன்னு அவங்க எந்திரிச்சு அந்த ஸ்பாட்டுக்கு போகிற மாதிரி காட்டுறாங்க. ஸ்பாட்டுக்கு போன உடனே வாமா வந்துட்டியா, ஒழுங்கா பாடியை பார்த்து வந்து இது உங்கள் ஹஸ்பண்டாக இல்லையான்னு சொல்லுமா, எங்களுக்கு அடுத்த வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து போலீஸ் சொல்கிறாங்க. இல்லை சார் அதெல்லாம் கிடையாது, என்னோட ஹஸ்பண்ட் வந்து உயிரோட தான் இருக்கார், இது வேறு யாரோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா பார்த்துட்டு ஒரு பார்வை பார்த்துட்டு சொல்லுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை சார் எனக்கு தெரியும், எனக்கு நம்பிக்கை இருக்குது, என் ஹஸ்பண்ட் வந்து உயிரோட தான் இருக்கார், அவர் இருக்கிற மாதிரி எனக்கு சத்தம் கேட்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்க, நீ உட்காருமா, படபடப்பாக இருக்க, உனக்கு இந்த இந்த பிள்ளைக்கு தண்ணி வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கான்ஸ்டபிள் வந்து தண்ணி வாங்க போகிற மாதிரி காட்டுறாங்க. கூடயே அந்த தம்பி இருப்பார்ல, அந்த தம்பியும் போகிறாங்க. இருக்கா நான் போய் தண்ணி வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி பாட்டில் வாங்க போகிறாங்க. அவங்க எல்லாருமே போன நேரத்தில் டக்குன்னு இவங்களுக்கு வந்து திருப்பி அவங்க காட்டு எந்த சைடு துடிக்குதோ அந்த சைடு வந்து அவங்க டக்குன்னு இறங்கி மலையிலேருந்து இறங்கி போக ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே தண்ணி போ தண்ணி கொண்டு போனாங்கல்ல, அவங்க வந்து பார்க்குறாங்க, ஆளவே காணும். உடனே வந்து சார் இங்கேருந்து பொண்ணை காணோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, யோ என்னையா அவளும் கீழே வந்து விழுந்துட்டாளா, தேடுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கான்ஸ்டபிள் மேலே இருந்து பார்க்காரு. அவன் பாரதி வந்து கீழே இறங்கி வேகமாக போய்கிட்டு இருக்காங்க. ஏ நில்லுமா நில்லுமா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. பாரதி எதையுமே கண்டுக்காம விறுவிறுன்னு போகிறாங்க. உடனே அந்த கான்ஸ்டபிள் வந்து இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்கிறாங்க, சார் அந்த பொண்ணு மலை அடிவாரத்துக்கு போய்கிட்டு இருக்கு, நான் எவ்வளோ கூப்பிட்டோமே அவள் வரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ போயா ஏதாவது ஆயிர போகுது, அந்த பிள்ளையை பிடிங்கயா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பின்னாடி பாரதிக்கு பின்னாடி போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா ரவுடியை வந்து நம்ம ஆதியை பார்த்துடுறாங்க. ஆதியை பார்த்த உடனே அண்ணே இந்த கடைக்காரனே இவன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அவன் உயிரோட இருக்கானா இல்லையான்னு பாடுறா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே போய் வந்து லேசாக நெஞ்சில் வச்சு பார்க்காங்க. அண்ணே உயிரோட இருக்கிற மாதிரி இருக்குது, இல்லாத மாதிரி இருக்குது, டவுட்டாக இருக்கேனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவன் கதையை முடிக்கணும்டா, அதுக்கு தான் நம்ம காசு வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிண்ணே ஒரு சொருவு சொருவிட்டு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் பேசாம வர்றா, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் பிறகு உண்மை தெரிஞ்சிட போகுது, நம்ம அதாவது அவனை இயற்கை மரணமாக வந்து நம்ம ஏதாவது செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு கல் எடுத்து பேசாமல் மண்டையில் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பாறாங்கலை தூக்கிட்டு வர மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் டக்குன்னு பாரதி வந்து என்ட்ரி கொடுத்து ரெண்டு ரவுடிகளும் அடி வெளு வெளுன்னு வெளுத்து அங்கே விரட்டி விட்டுறாங்க. பின்னாடியே வந்து போலீஸ்காரங்களும் அந்த பொதுமக்கள்லாம் வந்துடுறாங்க. அம்மா என்னமாச்சு என்னமாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே உயிரோட தான் இருக்காரு, டக்குன்னு ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம ஆதி வந்து ஹாஸ்பிட்டலில் போய் சே சேர்த்துட்றாங்க. அங்கே வந்து டாக்டர் எல்லாருமே பார்த்துட்டு எல்லாருமே வெளியில் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மண்டையில் கையில் எல்லாத்துக்குமே வந்து ஆதிக்கு வந்து கெட்டு போட்டுறாங்க. அதுக்கடுத்து உள்ளே வந்து பாரதி வந்து பார்க்குற மாதிரி காட்டுறாங்க. அப்போ ஆதி வந்து கேட்குறாங்க, எப்படி பாரதி என்னை கண்டுபிடிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்களே இந்த இதயம் வந்து நம்மளை எப்போனாலும் இணைச்சிரும் அப்படின்னு சொன்னீங்களே, இந்த இதயத்தினால தான் நான் வந்து கண்டுபிடிச்சேன், எனக்கு வந்து நீங்கள் உங்கள் இதயம் துடிக்கிற சத்தம் எனக்கு கேட்டுச்சு, அதை பார்த்தா நான் வந்தேன், சப்போஸ் அந்த இதயம் மட்டும் இல்லைன்னா இந்நேரம் உங்களை கண்டுபிடிச்சிருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பாரதி வந்து அங்கே நடந்ததை சொல்கிறாங்க. ஆதி நம்மளை சுற்றி ஏதோ தப்பாக நடக்குது, அதனால தான் நமக்கு இப்படிலாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பாரதி சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லை நம்ம எங்கே போனாலும் நம்மளை ரவுடிங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க, இது பணத்துக்காகவா என்ன ஏதுன்னு வந்து எனக்கு தெரியலை, ஆனால் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, எனக்கு ஒன்றுமே தெரியல பாரதி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இன்றைக்கி நான் உங்களை காப்பாற்ற வந்தேன், அங்கே கூட வந்து ஒரு ரெண்டு ரவுடியை வந்து உங்களை கொல்றதுக்கு இருந்தாங்க, அவங்கள நான் தான் அடித்து விரட்டினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ரொம்ப நன்றி பாரதி அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, எனக்கு நன்றியெல்லாம் வேண்டாங்க, நம்ம உடனே வந்து நம்ம வந்து ஊருக்கு கிளம்பி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பாரதி சொல்கிறாங்க. என்ன பாரதி, நம்ம இன்னொரு நாள் பிளான் போட்டிருந்தோம்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை நம்மளை ஏதோ ரவுடியை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நமக்கு வந்து ஆபத்து இங்கே இருந்தால் உடனே நம்ம வீட்டுக்கு போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாரதி சொல்கிறாங்க. சரி என் பேச்ச நீங்கள் என்னென்னு கேட்கவா போகிறீங்க, வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிற வழியில் வந்து அந்த அம்மனை பார்த்து நம்ம வந்து சாமி கும்பிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றாங்க. பூசாரி திருநீரெல்லாம் பூசி விட்டுறாரு. பூசி விட்டுட்டு அவங்க வெளியில் வராங்க. அந்த நேரத்தில் வந்து போலீஸ்காரங்கெல்லாம் வந்துடுறாங்க. சார் உடம்பெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. சூப்பராக இருக்குது சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் உங்களை கொலை பண்ண வந்தவங்களை பற்றி தான் விசாரணை போய்கிட்டு இருக்குது, தெரிஞ்சவொடனே உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப thanks sir அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்கிறாங்க. அடுத்து வந்து பாரதி பற்றி புகழ்ந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. சார் உங்கள் ஒய்ஃப் உண்மையாகவே திறமைசாலி சார், அது பாட்டில் இறங்கி மலை அடிவாரத்தில் இறங்கி வருது சார், நாங்கள் கூட பயந்துட்டோம் என்ன ஆயிருமோ ஏதாயிருமோன்ட்டு, ஆனால் கரெக்டாக வந்து காப்பாற்றிடுச்சு. இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து இந்த பள்ளத்தில் விழுந்திருக்காங்க, ஆனால் நாங்களும் நிறைய பேரை எடுத்திருக்கோம், சடலமாக தான் மீட்டிருக்கோம், சில பேர் பாடி கிடைக்காம கூட போயிருக்கு, ஆனால் உங்கள் ஒய்ஃப் வந்து கரெக்டாக தேடி வந்துடுச்சு சார், உண்மையிலே கிரேட் சார். இது இந்த இந்த பொண்ணு வந்து ஒய்ஃபாக கிடைக்கிறதுக்கு வந்து நீங்கள் கொடுத்து வச்சுருக்கணும், கண் நீங்கள் காணாமல் போனேன்னு சொன்னோடனே அந்த பொண்ணே படபடப்பாக ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே பாரதியும் அப்படியே சி சிரிக்காங்க, ஆதியும் அவங்கள பார்த்து சிரிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து அங்கனக்குள்ள ஒரு சாமியார் வர்ற மாதிரி காட்டுறாங்க. சாமியார் வந்துட்டு அதை எப்படி விடுவா, அவ்வளோ சீக்கிரம் அந்த உயிரை போக விட்டுருவாளா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாருமே ஷாக் ஆகி பார்க்காங்க, என்னடா சாமியார் பேசுகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தான் சாமியார் சொல்கிறாரு, தம்பி உன்னோட நெஞ்சுக்குள்ளே துடிச்சிக்கிட்டு இருக்கிறது வந்து அவளோட இதயமாச்சே, அவ்வளோ சீக்கிரம் அதை விட்டுருவாளா, இது வரைக்கும் ரெண்டு தடவை உன்னை காப்பாற்றிருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த சாமியார் சொல்கிறாங்க. உடனே பாரதி வந்து கேட்காங்க, சாமி நீங்கள் சொல்கிறது எனக்கு கொஞ்சம் புரியுது கொஞ்சம் புரியாமல் இருக்குது, கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் சாமி அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பாரதி கேட்காங்க. அதெல்லாம் சொல்ல முடியாது, அம்மா சொல்லிட்டா, இனிமேல் உங்களுக்கு எந்த என் கொம்பனாலும் உங்களை யாருமே அசைக்க முடியாது, பயப்படாமல் வீட்டுக்கு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து ஆதி வந்து பாரதி கிட்ட கேட்க சாரி பாரதி வந்து ஆதி கிட்ட கேட்காங்க, ஆதி அந்த சாமியார் சொன்னது எனக்கு ஒன்றும் புரியலை, ஆனால் கொஞ்சம் புரிஞ்ச மாதிரி இருந்துச்சு, உங்களுக்கு எதுவும் புரிஞ்சதா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அது எனக்கும் புரியலை பாரதி அப்படிங்கிற மாதிரி ஆதி சொல்கிறாங்க. உடனே அந்த போலீஸ்காரங்க சொல்கிறாங்க, சார் நான் இங்கே ரொம்ப வருஷமாக சர்வீஸ் பண்ணுறேன், இவர் வந்து பெரிய சாமியார், இந்த சாமியார் பேச மாட்டாரான்னு நிறைய பேர் ஏங்கியிருக்காங்க, உங்களுக்கு தான் நல்ல வார்த்தை சொல்லியிருக்காரு, சந்தோஷமாக இருங்க சார், நீங்கள் போங்க நான் விசாரிச்சுட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வழி அனுப்பி வச்சாங்க. வீட்டில் வராங்க. வீட்டில் யாருமே இல்லை. அங்கனக்குள்ளே வேலைக்காரி இருக்காங்களா, அவங்ககிட்ட கேட்காங்க, வீட்டில் உள்ளவங்களாம் எங்கே அப்படின்னு கேட்டோன்னே எல்லாருமே கோயிலுக்கு போயிருக்காங்க, அம்மா வந்து ஆஃபீஸ் போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. சரி உட்காந்துருங்க ஆதி, நான் உங்களுக்கு வந்து ஜூஸ் போட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து ஒரு விறுவிறுன்னு போய் கிச்சனில் போய் ஜூஸ் எல்லாம் போட்டு வராங்க. போட்டு வந்துட்டு பாரதியை வந்து பாரதி வந்து ஆதியை வந்து ஜூஸ் குடிக்க வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.